இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். இத ஜால்ரா அப்படின்னு சொல்லலாம், சிஞ்சா அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்கள அவனுக்கு அவன் ஜால்ரா போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இசைக்கருவிகளை நாம பார்த்திருக்கோம். அதுல இது கஞ்சக்கருவி வகையை சேர்ந்தது. இந்த சேகண்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இறப்பு வீட்டுல தோசை கல்லு மாதிரி இருக்கும், அதுல ஒரு கம்பி வச்சு தட்டுவாங்க. இந்த ஜாலரா, சேகண்டி இது எல்லாமே கஞ்சக்கருவி வகையை சார்ந்தது. ஒன்றோடொன்று மோதி இசைக்கப்படும் கருவி கஞ்சக்கருவி. இது பித்தளை அல்லது வெண்கலத்தினால செய்வாங்க. கூட்டு வழிபாட்டுல, கோவில் திருவிழாக்கள்ல இந்த கருவியை பயன்படுத்துவாங்க, சாலரா. இது மாதிரி கருவிகள்ல நிறைய வகை இருக்குது. தோல் கருவி, காற்று கருவி, நரம்பு கருவி. விலங்குகளின் தோள்களால் மூடப்பட்டு செய்கின்ற கருவி தோல் கருவிகள். முழவு, முரசு இதையெல்லாம் எடுத்துக்காட்டா சொல்லலாம். நரம்பு அல்லது தந்திகளை கொண்டு செய்யப்படுகின்ற கருவி நரம்பு கருவிகள். யாழ், வீணை இதையெல்லாம் நரம்பு கருவிகளுக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள். குழல், சங்கு. இப்படி இசைக்கருவி வகையில இது கஞ்சக்கருவி. ஜாலரா, சிஞ்சா. நன்றி, வணக்கம்.